பிரபல சமூக ஊடகமான Instagram தனது பயனர்களுக்காக புதிய அப்டேட்டை வெளியிட்டுள்ளது. இது பத்து புகைப்படங்களை ஒரு பதிவில் பதிவிடலாம் என்ற எண்ணிக்கையை அதிகரித்து ஒரு Instagram பதிவில் ஒரே நேரத்தில் இருபது புகைப்படங்கள் பதிவிட முடியும் என்ற மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. கதையை காட்சிகள் வடிவில் சொல்லும் Instagram காட்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலமாக கதை சொல்வதற்கான புகைப்படங்களின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளது. இன்ஸ்டா பயனர்கள் இப்போது ஒரு இடுகையில் இருபது புகைப்படங்கள் வரை பகிரலாம். இது பயனர்களின் உள்ளடக்க உருவாக்கத்தை மேம்படுத்தும். அதுவும் ஒரே முறை புதுப்பிப்பில் இரட்டிப்பாக்குவது என்பது பயனர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அற்புதமான வளர்ச்சியானது பிரபலமான சமூக ஊடக தளம் இன்ஸ்டாவில் நமக்கு பிடித்த தருணங்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ளும் விதத்தை மாற்றி அமைத்துவிடும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய அம்சம் பயனர்களுக்கு ஆர்வத்தை அதிகமாக்கி இருப்பதுடன் அவர்கள் தங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வதில் கூடுதல் சலுகையை இன்ஸ்டா வழங்கியிருப்பதாகவும் சொல்லலாம். காட்சி மூலம் கதை சொல்லலுக்கான சாத்திய கூறுகளுக்காக உலகத்தை திறந்துள்ள முக்கியமான விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. அதேபோல புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வணிகங்களுக்கு மிகவும் சாதகமான இந்த அம்சம் அவர்களின் வேலை மற்றும் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த ஒரு பரந்த தளத்தை வழங்குவதாக அமையும். இன்ஸ்டாவில் அதிக ஈடுபாடாக இருப்பதற்கும் இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். Instagramமில் புதிய அப்டேட் சமூக ஊடக தளங்களுடன் போட்டி போடும் முக்கியமான ஒரு மூலோபாய நடவடிக்கையாகும். டிக்டாக் மற்றும் யூடியூப் போன்ற இயங்கு தளங்கள் தொடர்ந்து புதுமைகளை உருவாக்கி பயனர்களை கவர்ந்து வரும் நிலையில் Instagramமின் இந்த புதிய அம்சம் போட்டியாக பயனர்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.